சில வீடியோக்கள் பார்க்கும்போது வந்துட்டு இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்கும்போது வந்து லைஃப்பில் வந்து நம்மளுக்கும் இந்த மாதிரி நடந்த நிகழ்வுகள் வந்து நம்மளுக்கு வந்து மைண்டில் வந்து ஞாபகம் வரும். இந்த நிறம் அப்படின்றது இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஒரு வலியை ஏற்படுத்தி கொடுக்குது பாருங்கள் அந்த பொண்ணுக்கு. இந்த வந்து இப்போ வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் பொண்ணு ஒரு ஒயிட்டான பொண்ணை பக்கத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி விஷயத்த அவன் பண்ணும் பொழுது அந்த பொண்ணு வந்து எவ்வளோ ஹேர்ட் ஆகுது அப்படின்றத பாருங்கள். இது வந்து அவனுக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயமாகவே இருக்குமா அப்படின்றது தெரியல. அந்த ரிஜெக்ஷனை வந்துட்டு அவன் ஃபேஸ் பண்ணும்போது தான் அவனுக்கு வந்து அந்த வலிகள் தெரியும். இன்றைக்கி வந்துட்டு அழகுன்றது என்றைக்குமே வந்துட்டு அந்த நிறத்தை வச்சு இவங்க கால்குலேட் பண்ணுறாங்க. அதுதான் வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயமா படுது இன்றைக்கி வாழ்க்கையில். இந்த வீடியோ பார்க்கும்போது அப்படியே ஹார்ட்லேருந்து ஹார்ட் வந்து தன்னால் ப்ளட்டை வந்து ப்ளீடிங் பண்ணுற மாதிரி இருக்குது. வலிகள் நிறைந்த ஒரு காட்சிங்க இந்த வீடியோ பார்க்க. இந்த ப்ராங்க் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு கூட்டம் வந்து தெரிவாங்க சேனலில் வந்துட்டு யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்காண்டி வந்து அடுத்தவங்கள வந்து கஷ்டப்படுத்தி வீடியோ போடுறாங்க. அடுத்தவங்கள கலாய்க்கிறன்ற பேரில் அவங்கள வந்து ஹர்ட் பண்ணுறது, அவங்கள வந்துட்டு அவங்க அவங்களுடைய அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி ஒரு ஒரு வீடியோ எடுத்து பதிவிடுறது, இதில் என்னடா அவங்களுக்கு அப்படி கிடைக்குது அப்படின்ட்டு தெரியல. ஆனால் அவங்கள பார்க்கும் பொழுது ப்ராங்குன்ற பேரில் அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தி வீடியோ போடுறாங்க பார்த்தீங்களா. இதை பார்க்குறதுக்கு வந்து எத்தனை பேருக்கு வந்து இது வந்து ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குமா அப்படின்றது தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தி ஒரு வீடியோ போடுறதுனால அவனுக்கு வந்துட்டு என்ன கிடைக்குதுன்னு தெரியல. அவன் வந்துட்டு அடுத்தவங்களுடைய கஷ்டம் இதனால் வந்து அடுத்தவன் வந்து ஹெட் ஆகிறானே, அடுத்தவனுக்கு வந்து பொருள் வந்து இழப்பீடு ஆகுது. அந்த பொண்ணோட பொண்ணு வந்து ஒரு செல்லை வச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது கொண்ட பலூனை கொண்டு வச்சு உடைக்கும் பொழுது அது வந்து செல்லு வந்து சிதறி ஓடி டக்குன்னு உடையுது. அப்போ வந்து அவன் வந்து என்ன மைண்டில் வந்து அதெல்லாம் வந்து யோசிப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் எத்தனையோ விஷயங்களை வந்து நீ பண்ணலாம். அடுத்தவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறத வந்துட்டு ஒரு ப்ராங்காக பண்ணி நீ வந்து உதவி பண்ணலாம். மற்றபடி இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி வந்து இதுதான் காமெடின்னு சொன்னீங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனம்.
உங்களுக்கு கடன் வாங்கி லோன் போட்டு அதை உங்க தம்பி கட்டா பரவாயில்லன்னு சொல்றீங்க, எனக்கு புரியவே இல்லை.
பாசம் இருந்தால் எதனா பண்ணலாம் சார், அவன் கண்டிப்பாக பண்ணுவான். அக்காக்குன்னா அவன் கண்டிப்பாக பண்ணுவான்.
அதுக்குன்னு என் பிள்ளைய நீ கடங்காரன் ஆக்கி எப்படி?
சரி, அவன் வேணா, நீ ஆயிக்கோ கடங்காரனா.
நியாயமா தான் இருக்கீங்களா?
நான் இல்லை சார்.
ஆ.
ம் எங்களால் முடிஞ்சது இருபது சவரம், மாப்பிள்ளைக்கு பத்து சவரம்.
ஐயோ அம்மா, இருபது சவரம்னா நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
முப்பது சவரம் தான் எங்களால் முடியும். ஆ, கல்யாணம் பண்ணிக்கணும் சார், எங்களை கூட இருந்துட்டேன் ஜாலியா.
ஐயோ.
ஒரு அஞ்சு பவுன் கூட வச்சுக்கோ, இருபத்தஞ்சு பவுனு.
சரி, ஒரு இருபத்தஞ்சி சவரம் போட்டுடுறோம்.
ஆ எவ்வளோ?
போதும், அவ்வளோதான். இருபத்தஞ்சி சவரம் போட்டுடுறோம், அவ்வளோதான் எங்களால் முடியும்.
கண்டிப்பாக மாட்டேன். நான் எங்கள் அப்பாவை கேட்பேன் சார், எங்கள் அப்பா பண்ணுவாங்க.
ஒரு பவுன் இல்லாமல் உங்கள் அப்பா என்னை கட்டிட்டு வந்தார், லவ் மேரேஜ் தான். உங்கள் அப்பா என்னை இது இருபத்தி ரெண்டு வருஷமா வச்சு குடும்பம் பண்ண நாங்கள் வாழலை.
உனக்கு திறமை இல்லைம்மா, நான் என்ன பண்ணுறது?
சொல்லும்மா, திறமை இல்லைம்மா, மனசு மனசுமா, திறமைன்றது இல்லை மனசு. நீ வேண்டான்னு சொன்னா நான் ஒத்துக்குப்பேம்மா, அவ்வளோதான் அவ்வளோதான் சார். நான் என்ன பண்ண முடியும்? என்னால் முடியும். என்னுடைய குடும்ப சூழ்நிலை பொறுத்து நான் சொல்கிறேன். அவங்க அப்பா என்ன என்னை மீறி அவங்க அப்பா சொல்லிட முடியாது.
ஆ ஆமா, ரியாலிட்டி அவ்வளோதான்.
என்ன சார் சொல்கிறது? ஏன்னா
இந்த பொண்ணு பார்த்தீங்களா, எனக்கு வந்து இவ்வளோ நகை போட்டால் தான் நான் வந்து கல்யாணம் பண்ணுவேன், அதுக்கிடையில் இது கம்மியாக போட்டிங்கன்னா வந்து நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தில் உள்ளவங்கள வற்புறுத்துது. அவங்க குடும்பத்தில் எத்தனை பேர் வந்து கடனாளியாக பட்டாலும் பரவாயில்ல, நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிது. இத்தனை வருஷமாக வளர்த்து ஆளாக்குன அந்த பெற்றோர்கள் தன் மகளுக்காக கடனாளி ஆகிறதுல அதுக்கு வந்து அவ்வளோ பெரிய விருப்பம், அதாவது அவ்வளோ பெரிய கஷ்டம் அதுக்கு கிடையாது அப்படிங்குது. இதெல்லாம் சொல்லும்போது நம்ம எங்கே போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாப்பிள்ளை வீட்டில் வந்து வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணி வரதட்சணை கொடுமைன்னு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் அது ஒரு நியாயமாக பார்க்கப்படுற அந்த சமூகத்தில் இந்த பொண்ணு வந்து எனக்கு இவ்வளோ நகை போட்டால் தான் நான் வந்து கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் அந்த அம்மா போய் இந்த பொண்ணு மேலே போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? என் பொண்ணு இவ்வளோ வரதட்சணை கேட்குது, இந்த மாதிரி நகை போட்டால் தான், நகை நாற்பது ஐம்பது பவுனில் நகை போட்டால் தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லுது அப்படின்னு போய் இந்த பொண்ணு இந்த அம்மா வந்து அந்த பொண்ணு மேலே வந்து கேஸ் கொடுக்க முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. இன்றைக்கி நிலைமை வந்துட்டு இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நம்ம வந்து வரதட்சணை கொடுமையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி ஜென்ரேஷனில் பாதி பொண்ணுங்க வந்து எனக்கு இவ்வளவு போட்டால் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ட்டு இதுக வந்து தன்னோட வீட்டிலே கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப இதுகளுக்கெல்லாம் நம்ம வந்து ஒன்றே ஒன்று தான் சொல்லலாம். இதுகளுக்குன்னு ஒரு குழந்தைங்க இருந்து அந்த குழந்தைங்க வந்து இதுகளை வந்து இந்த மாதிரி நகை போடணும் அப்படின்ட்டு டார்ச்சர் பண்ணும்போது தான் அந்த கஷ்டங்களை வந்து இதுகளுக்கெல்லாம் புரியும். அது வரைக்கும் அந்த இதெல்லாம் திருத்த முடியாது. நான் வந்து இவ்வளோ தான் வேணும்னு எதிர்பார்த்தா அதை வந்து செஞ்சால் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு நினச்சா இதுகளுக்கெல்லாம் வந்து பட்டா தான் திருந்தும், வேறு வழி இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த வீடியோ பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிறையா கர்ப்பிணி பெண்கள் வந்துட்டு அவங்க வந்து கர்ப்பமாக இருக்கிற வீடியோவாகவும் ஒரு ஃபோட்டோவாகவும் வந்து இன்ஸ்டாகிராமில் வலைதளங்களில் வந்துட்டு பதிவிட்டு வந்துட்டுருக்காங்க. இது வந்து மற்றவங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்குமா அப்படின்றது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இங்கே வந்துட்டு எல்லாருமே ஹேட் ஆகுறாங்க இதை பற்றி. இதை ப இதை பார்த்துட்டு வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து ஹேட் ஆகுறாங்க. மற்றபடி நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி விஷயம் வந்து பிடிக்கல. உங்களோட உங்களோட நான் இந்த பாடியை வந்துட்டு காட்டுற மாதிரி உள்ள விஷயங்களை வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுது, உங்களுக்கு அந்த விஷயத்துக்கு சந்தோஷம் அளிக்குதுன்னா நீங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட்டோ இல்லை வீடியோ ஷூட்டோ பண்ணி நீங்கள் தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து அதை பார்த்துக்கலாம். அதை ஏன் சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி மற்றவங்களுக்கு காட்டணும் அப்படின்றது தான் எனக்கு வந்து சுத்தமாக புரியலை. இதனால் வந்து நிறைய பேர் வந்து வருத்தம் வருத்தமாகறாங்க. இது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கும் இது வந்து வருத்தமாக இருக்குது. மற்றபடி நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறது வந்து பிடிக்க மாட்டேங்குது. அது வந்துட்டு அதை வந்து யாருக்குமே வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்க.
டூ டேஸுக்கு ஒரு ஏர்னிங்ஸ் வந்து கண்டிப்பாக நான் எடுத்துருவேன் சார்.
ஓகே, வேற என்னெல்லாம் வாங்குறீங்க?
இஎம்ஐல பொருள் வாங்குறது எனக்கு பிடிக்கும் sir. T V, fridge, home theatre இதெல்லாம் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் சார்.
என்னோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் தான். மேலே இருபத்தி ரெண்டு ப்ளஸ் மொபைல் டிவி சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வந்துடும்.
எப்படி மேனேஜ் பண்றீங்க?
அஞ்சு தேதி ஆறு தேதியில் அடுத்த மாதம் சேலரியில் அட்வான்ஸ் போட்டுருவேன். மந்த் மந்த் ரொட்டேஷன் ஆகிட்டே தான் சார் இருக்கும்.
இந்த கஷ்டத்தை உங்க ஒய்ஃபுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டியதானே?
எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் என் ஃபேமிலியில் வந்து என் ஒய்ஃபுக்கோ என் குழந்தைக்கோ அந்த கஷ்டத்தை நான் காட்ட மாட்டேன் சார்.
இன்றைக்கி இஎம்ஐயில் பொருளை வாங்கி தன் தன்னுடைய கணவரையோ இல்லை வீட்டில் உள்ளவங்களை கஷ்டப்படுத்துறது தான் இன்றைக்கி உள்ள பொண்ணுங்களுடைய நிலமை. இன்றைக்கி அப்படி போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. என்னுடைய வருமானம் வந்து இருபதாயிரம் தான், அதுக்கு உள்ளே வந்துட்டு எந்த பொருளாக இருந்தாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. இது வந்துட்டு இஎம்ஐயில் நான் வந்து பொருள் வாங்குறது எனக்கு பிடிக்கும், அதில் நான் வந்து எனக்கு தேவையானதை நான் வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து அவருடைய கஷ்டங்களை வந்து தன்னுடைய மனைவிக்கிட்ட வந்து சொல்லி புரிய வைக்கிறதுல எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை அப்படின்னு எவ்வளோ பெருந்தன்மையாக அவர் சொல்லும்போது கூட இது வந்து நினச்சி பார்க்குறது இல்லை, இதை இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்ட்டு இது நினைக்கிறது. இது வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு அந்த வேலையில் சம்பளம் பற்றாமல் தன்னுடைய குடும்பத்தையும் ரன் பண்ண முடியாமல் கஷ்டப்படும் போது தான் அந்த நிலைமையெல்லாம் இதுக்கு புரியும் அப்படின்றது தான் நம்ம சொல்ல முடியாத மாதிரி இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம பெருமையாக பேசிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. இஎம்ஐயில் பொருள் வாங்குறதெல்லாம் அது குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து பணத்தை போட்டு பண்ணிக்கணும். இதுக்கு நம்ம அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு அவங்களையும் கஷ்டப்படுத்தி நம்ம.